الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு ரமலான் மாதத்துடைய இருபத்தைந்தாம் இரவின் தராவீஹ் தொழுகை முடித்துவிட்டு பள்ளியில் அமர்ந்திருக்கின்றோம். இந்த தராவீஹ் தொழுகையில் கிட்டத்தட்ட இன்னொரு அரை ஜுசு வந்து ஓதி முடிக்கப்பட்டது. இருபத்தி ஒன்பதாம் ஜுசுடைய கடைசி அரை ஜுசு வந்து ஓதி முடிக்கப்பட்டது. அதில் வந்து மிக முக்கியமான சூறாவாக நம்ம தொடக்கத்தில் பார்த்தோம், சூரா ஜின் என்று என்ன செய்யுது ஒரு அத்தியாயத்தை வந்து ஓதி தொடங்கப்பட்டது. இப்போ ஜின்னு சொல்லும் பொழுது நம்மளாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். ஜின்னு சொல்ற அந்த வார்த்தை வந்து கே கேட்க கேள்விப்படாம கேட்காத யாரும் இருக்க முடியாது. சரி, இஸ்லாம் மார்க்கத்தில் ஜின்னை பற்றிய ஒரு கருத்து என்ன? ஏன்னா ஜின் சொல்லும்போது சில பேர் வந்து எப்படி சொன்னா ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்லுவாங்க. ஜின்களை பற்றி சொல்லும்போது எப்படின்னா, ஜின் என்பது வந்து ஒரு அபாரமான சக்தி உடையதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பார்த்து ஜின்னு பத்தி என்ன சொன்னா அது வந்து எது, அது என்ன செய்ய முடியும், அதை வச்சு நல்லது கெட்டதெல்லாம் பண்ண முடியும் என்று ஒரு சில பேர் என்ன செய்வாங்க, அதை பற்றி ஒரு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஆனா இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்ன சொன்னா, ஜின் என்று சொல்லும் பொழுது இஸ்லாம் மார்க்கத்தின்படி நமக்கு முன்னால் படைக்கப்பட்ட படைப்பு. நம்ம வந்து மனிதனை வந்து அல்லாஹ் படைக்கும் முன்பாகவே ஜின்னை வந்து அல்லாஹ் என்ன செஞ்சா அல்லாஹ் படைச்சிட்டான். ஜின்னை படைச்சிருந்தா அந்த ஜின்னுடைய அர்த்தம் என்ன சொன்னா, அது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது, நம்ம கண்ணால பார்க்க முடியாது. ஆனா ஜின்னை நம்பணும். நேரம் குர்ஆன் சொல்லுது. குர்ஆன் வந்து ஜின்னை பத்தி அல்லாஹ் என்ன செய்யணும் சொன்னா, நம்ம படைச்ச பத்தி அல்லாஹ் என்ன செய்ய ஜின்னையும் அல்லாஹ் படைத்ததாக அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றான். அதே போல பார்த்தீங்கன்னா ஜின்னை வந்து நமக்கு எப்படி இபாதத் தொழுகை எல்லாம் இருக்கோ அதே அமல் என்ன இருக்கு ஜின்னுக்கும் இருக்கு. ஜின்னு குர்ஆன் ஓதும், ஜின்னு தொழுகும், ஜின்னு நோன்பு வைக்கும், ஜின்னு ஹஜ்ஜு செய்யும், எல்லாமே அதுக்கும் இருக்கு. ஜின்னு இல்லை அதுவும் நிக்காஹ் இருக்கு, எல்லாமே இருக்கு. நமக்கு இருக்கிற சட்டம் எல்லாமே ஜின்களுக்கும் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி சொன்னா, அவங்க வந்து மனிதன் ஜின் இரண்டு கூறும் சேர்ந்து நபியாக அனுப்பப்பட்டவங்க. நம்ம அதான் அதாவது நமக்கு மட்டும் இல்ல, ஜின்களுக்கு நபி யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். அப்ப எப்படி சொன்னா ஜின்களை பத்தி சொல்லும் பொழுது குர்ஆன்ல வந்து பல இடங்கள்ல வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எந்த அளவுக்கு சொன்னா ஜின்களை பத்தி, அதாவது இப்லீஸ் இருக்கா பாத்தீங்களா, இப்லீஸ் கூட ஜின்னுடைய வகை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஜின்னுடைய இனத்தை சேர்ந்தது தான் இப்லீஸ் கூட. அப்ப ஜின் சொல்லும்போது எப்படின்னு சொன்னா அது வந்து நம்ம மாதிரி நல்லவங்களும் இருக்காங்க, அதுல கெட்டவங்களும் இருக்கிறாங்க. அப்ப என்னன்னு சொன்னா நீங்க சில பேர் சொல்லுவாங்க ஜின் என்பது சொன்னா அது வந்து என்ன செய்வாங்க, அந்த தன் கைவசப்படுத்தி வந்து பல விதமான இதை செய்யல செய்யலாம் இல்லை செய்யணும்னா அது ஒரு சில ஒரு கருத்து வேறுபாடு அதுல இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க, ஏன்னா அது வந்து உறுதி செய்யப்படாத ஒரு ஒரு தகவல் தான் அது, இதுக்கு யாரும் உறுதி செய்யப்படலாம்னு சொல்லுவாங்க, என்னென்னமோ சொல்லுவாங்க, பல விஷயத்த சொல்லுவாங்க. ஆனா அதே நேரத்துல நான் முன்பு சொன்ன பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு சும்மா முன்னாடி சொல்றேன், நாலஞ்சு நாலு முன்னாடி சொல்லியிருப்பேன். நான் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க மட்டும்தான் அல்லாஹ் என்ன செய்யலாம், ஜின்களை வந்து முழுவதுமாக கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வந்து அல்லாஹ் தஆலா கொடுத்துருந்தா குர்ஆனுடைய ஒரு வார்த்தை அது.
அதே நேரத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா ஜின்களை வந்து என்ன வேலை வாங்கினாங்க அவங்க? சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் ஜின்களை வந்து எப்படி வேலை வாங்கினாங்க சொன்னா பெரிய பெரிய வேலை வாங்கினாங்களாம். அதாவது என்னன்னு சொன்னா கடல்ல இருக்க முத்துலாம் இருக்கு இல்லையா, தூக்கி என்ன செய்யணும், அள்ளி வெளியே தூக்கி போடணும் ஜின்களுக்கு வேலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா அதாவது அந்த இந்த மலையில ம- ம- மலை இருக்கு இல்லையா, மலையை உடைச்சி பெ- பெரிய பெரிய கல்லை தூக்கி சுமந்துக்கிட்டு வரணும் ஜின்களோட வேலை. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த காலத்துல வந்து கட்டப்பட்ட இறை ஆலயம், அதாவது பைத்துல் முகத்தஸ், பைத்துல் முகத்தஸ்ல பார்த்தீங்கன்னு சொன்னா பெரும்பாலான வேலை வந்து ஜின்- ஜின்களை வச்சு வேலை வாங்கியது தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு ஒரு சில இடத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சில இடத்துல ஜின் கட்டிய பள்ளிவாசல் சொல்லுவாங்க. அந்த பள்ளிவாசல் பார்த்தீங்கன்னு சொன்னா அதே மாதிரி தான் இருக்கும், ஃபுல்லா பாறை பாறையா கிடக்கும். இது வந்து நம்ம நம்ம வந்து ஒரு மனிதனை வந்து சுமந்து அந்த கல்லை கட்டி அந்த பள்ளி கட்டியிருக்க முடியாது. இன்னும் கூட பார்த்தீங்கன்னா கேரளாவில் கூட பார்த்தீங்கன்னா அந்த கொடுங்கையூர் ஒரு ஒரு ஊர் இருக்கு. அங்க பார்த்தா அங்க ஜின் கட்டிய பள்ளி இப்போ இருக்குது அந்த இடத்துல. அந்த பள்ளிவாசல் அப்படி பார்த்தா அந்த மாதிரி தான் இருக்கும். ஜின்கள் கட்டிய ஜின்கள் கட்டிய பள்ளி என்ன என்ன செய்றாங்க, அந்த பள்ளிக்கு பேரு அதுதான். அப்ப என்ன சொன்னா ஜின்கள் வந்து எப்படின்னா அதுவும் அல்லாஹ்வோட படைப்பு தான். நாம நம்பணும், அதை ஈமான் கொள்ளணும். ஈமான்னா அது எந்த மாதிரி இல்லை, ஜின்கள் வந்து அல்லாஹ்வோட படைப்பு என்று நம்ம நம்பணும். அதே நேரத்தில் என்னன்னு சொன்னா நாம் வந்து நமக்கு வந்து என்ன பொறுப்பு இல்லைங்க, அதை கட்டுப்படுத்தி வேலை வாங்க நமக்கு அல்லாஹ் வந்து அந்த பொறுப்பாக தரவே இல்லை, தரவே இல்லை. அது மார்க்கா சொல்லவும் கிடையாது. யாராவது வந்து ஒரு தவறான முறையில வந்து அதை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க சொன்னா அது என்ன ஆகும்? ஒரு கட்டத்துல வந்து ஒரு குஃப்ரியத்தான விஷயத்துல கொண்டு போய் சேர்த்துரும். அல்லாஹ் தஆலா மறுக்கக்கூடிய க- ஒரு ஈமான் வந்து பறி போகிற விஷயத்துல அந்த- அந்த காரியம் வந்து கொண்டு போய் சேர்த்துரும். சரி, அது இருக்கட்டும். எதுக்கு சொல்றேன்னு சொன்னா இப்ப வந்து ஓதி காமிக்கப்பட்ட சூரா, இந்த சொன்னாங்க இல்லையா, சூரா ஜின், ஜின்னு பேர்லயே சூரா வந்து அல்லாஹ் இறக்கியிருக்கிறான். அந்த ஜின்னுடைய இது எப்படின்னு சொன்னா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரொம்ப சொன்ன பாத்தீங்களா, அதாவது நபிசல்லா சாம வந்து மக்காவில் இருக்கும் பொழுது ஜின்கள் ஒரு கூட்டம் என்ன செஞ்சது, நபிசல்லா ஓதிய குர்ஆனை கேட்டு ஈமான் கொண்டது. இந்த அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறா. எப்படி சொல்ல சொன்னா, குல் நபி நீங்க சொல்லுங்க, ஊஹிய இலைய, என்கிட்ட வஹி அறிவிக்கப்பட்டது, வஹி அல்லாஹ் செய்தி வந்தது. என்ன தெரியுமா, அன்னஹு ஸ்தமஅ நஃபரும் மினல் ஜின்னி, ஜின்களில் ஒரு கூட்டம் என்ன செஞ்சது, குர்ஆனை கேட்டது. குர்ஆன் ஓதுவதை ஜின்கள் ஒரு கூட்டம் கேட்டு அந்த ஜின் சொல்லியதாக அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு சில ஒரு பகுதி ஃபுல்லா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஜின் என்ன சொல்றதா, பக்காவு ஜின்கள் சொல்லியதா, இன்னா சமிஅனா குர்ஆனன் அஜபா, நாங்கள் ஒரு அற்புதமான ஆச்சரியமான குர்ஆனுடைய வசனத்தை காதுல கேட்டோம் அப்படின்னு ஜின் ஜின் பேசியதான். ஜின் என்ன சொல்லுது, நாங்க கேட்ட வார்த்தை வந்து எந்த மாதிரி குர்ஆன் தெரியுமா, குர்ஆன் அஜபா, அதாவது ஆச்சரியமான அற்புதமான குர்ஆனை நாங்க கேட்டோம். எந்த மாதிரி குர்ஆன் தெரியுமா, யஹ்தி இல்ல ருஷுதி, அதாவது நன்மை, அதாவது நல்லது பக்கம் கொண்டு செல்லக்கூடிய, நேரான பாதை பக்கம் கொண்டு செல்லக்கூடிய குர்ஆன் என்ன செஞ்சோம், நாங்க கேட்டோம். ஃபஆமன்னா பிஹி, நாங்கள் அதை ஈமான் கொண்டோம் அப்படின்னு சொல்லிதான் நல்ல செஞ்சோம். குர்ஆன் நாங்க வந்து அல்லாஹ் வேதம் என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அதே நேரத்தில் அதனால வலன் நுஷ்ரிக பிரப்பினா அஹதா, நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், அல்லாஹ்வுக்கு எந்த வகையிலும் சிறுக்க வைக்க மாட்டோம் சொல்லி ஜின்களில் ஒரு கூட்டம் சொல்லியது, எல்லா ஜின்னும் சொல்லல.
என்ன ஒரு கூட்டம். இப்ப மனுஷன்ல வந்து மூமின் இருக்காங்க, ஒரு முனாஃபிக் இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி ஜின்களிலும் காஃபிர் இருக்கு, முஸ்லீம் இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்ப ஒரு கூட்டம் வந்து என்ன செஞ்சது? குர்ஆன் வந்து ஈமான் கொண்டு அல்லாஹ் தஆலாவை ஏற்றுக்கொண்டது. அப்ப அது சொல்லுதான், அது வன்னஹு தஆலா ஜத்து ரப்பினா மத்தஹத ஸாஹிபத்தன் வலா வலதா. அல்லாஹ் தஆலா வந்து ரொம்ப மேலானவன். ஏன்னா அவனுக்கு என்ன கிடையாது, மனைவி கிடையாது, அல்லாஹ் வந்து பிள்ளை கிடையாது, அல்லாஹ் தனித்தவன் சொல்லி என்ன செய்யறான், ஈமான் கொண்டதாக அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா வண்ண வலன்னா அல்லன் தகூல இன்சு வல் ஜின்னு அல் ஜின்னு அல்லாஹ் கதிபா. நாம் நம்பி இருந்தோம் என்ன தெரியுமா, மனிதர்களும் ஜின்களும் வந்து அல்லாஹ் மேல பொய் சொல்ல மாட்டாங்க, நாங்க வந்து கண்டு இருந்தோம், ஒரு அந்த எண்ணம் இங்க இருந்தது. ஆனா இப்ப என்ன தெரியுமா ஆச்சு தெரியுமா, எல்லாரும் என்ன செய்யறாங்க, குர்ஆன் சொல் குர்ஆன் வார்த்தையின் மூலமாக சில பேர் என்ன செய்யறாங்க சொன்னா குர்ஆன் சொல்கிறது மனிதர்களும் சில பேர் பொய் சொல்லுவாங்க, அது ஜின்கள் என்ன செய்யும், சில பேர் பொய் சொல்லுவாங்க என்பதாக குர்ஆன் சொல்லி என்ன செய்யுது, அந்த ஜின் வந்து எடுத்து சொல்லுது. சொல்லிட்டு வரும்போதுதான் ஒரு வார்த்தை பாருங்க, வன்னஹு கான ரிஜால் மினல் இன்சி யஊதுன பிரிஜால் மினல் ஜின்னி. அதாவது அந்த காலத்துல அரபியர்கள் அரபியர்கள் அதாவது அரபு நாட்டுல வந்து இருந்து வந்த ஒரு வழக்கத்தை ஜின் சொல்லுது. என்ன தெரியுமா, வன்னஹு கான ரிஜால் மினல் இன்சி, மனிதர்களில் சில ஆண்கள், மனிதர்களிலேயே சில ஆண்கள் யஊதுன பிரிஜால் மினல் ஜின்னி, ஜின்களில் சில ஆண்களை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறார்கள். என்ன செய்யறாங்க, அதை என்ன வந்து காப்பாத்து, பாதுகாப்பு கொடு, அந்த உதவி செய்ய சொல்லுவாங்க இல்லையா. மனிதர்களில் சில ஆண்கள் ஜின்களில் சில ஆண்கள் கொண்டு என்ன செய்யறாங்க, அல்லாஹ் அதாவது அவங்க வந்து ஜின்கள் கிட்ட பாதுகாப்பு தேடுறாங்க சொல்லிட்டு ஃபஸாதுஹும் ரஹகா. இவ்வாறு செய்வதெல்லாம் என்ன ஆகும் தெரியுமா, எந்த ஜின்கள் கிட்ட பாதுகாப்பு தேடுறாங்களோ ஜின்களுக்கு என்ன என்ன வருது, ஒரு நம்ம கிட்ட ஒரு வழியில போருக்கு உங்களுக்கு நாம வந்து அவங்க தவறான எண்ணத்தை ஜின்கள் மத்தியில் அந்த செயல் உருவாக்குறதாக ஜின் சொல்லுது. அதாவது எப்படின்னு சொன்னா ஜின்கள் நினைச்சது நம்ம தான் என்ன செய்யறோம், இவங்க எல்லாம் காப்பாற்றணும் போல இருக்கு சொல்லி ஜின்கள் உள்ளத்துல ஒரு ஒரு பெருமையை உண்டாக்குறதுக்கு இவங்க செய்யறாங்கன்னு சொல்லி ஜின் சொல்லுது. கடைசியா பாருங்க, நம்ம முன்பு சொன்னோமா இல்லையா, ஜின்களுக்கு மத்தியில ஒரு பேர் என்ன மக்கள் சொல்லுவாங்க, ஜின்கள் வந்து மறைவான விஷயத்தை தெரியும் சொல்லுவாங்க. ஜின்கள் என்ன செய்யும், நமக்கு தெரியாத விஷயம் ஜின்கள் தெரியும். அதாவது உண்மைதான். எப்படின்னா ஜின்களுக்கு வந்து நம்ம விட ஒரு ஒரு ஆற்றல் அதிகமா எல்லாம் கொடுத்துருக்குறான். அது வந்து என்ன பறந்து போவோம், எந்த அளவுக்கு சொன்னா வானத்துக்கிட்ட எல்லாம் போகிற அளவுக்கு முன்னாடி ஒரு வழி அதுக்கு இருந்தது ஆரம்பத்துல. நபிசல்லாஸ் நபியாக ஆக முன்பாக, நபிசல்லாஸ் பிறக்க முன்பாக எப்படி தெரியுமா, ஜின்கள் வேற என்ன என்னவா, அதாவது முதல் வானத்துக்கு போகுமா, முதல் வானத்துக்கிட்ட போயிட்டு மலக்குக்கு பேசுவாங்க பாத்தீங்களா. மலக்கு என்ன செய்வாங்க, இந்த உலகத்துல மனிதர்களுக்கு வந்து விதிக்கப்பட்ட விதியை பத்தி பேசுவாங்க. இப்ப இந்த மனிதர் இருக்கிறாரு, அவங்களுக்கு அல்லாஹ் தந்த விதி அல்லாஹ் விதிச்சிருக்கிறான் சொல்லி விதியை பேசுவாங்களாம். இந்த வார்த்தையை இது ஒட்டு கேட்கும் ஜின்கள். ஏன்னா முதல் வானத்துக்கிட்ட போவோம், போயிட்டு என்ன செய்யும், ஒட்டு கேட்டு வந்து கீழே இருக்கக்கூடிய ஜோசிக்காக இருப்பாங்க, குறி சொல்ல இருப்பாங்க, அவங்க என்ன செய்யும், ஒண்ணுக்கு பத்தா சொல்லிடும். அது கூட கேட்டு சொல்றது. இவங்க என்ன செய்வாங்க சொன்னா அந்த வார்த்தை கேட்டு அவங்க என்ன செய்வாங்க, அந்த ஜோசியர் சொல்றது எல்லாம் தெரியும் சொல்லி சில பேர் சில பேர் சொல்லுவாங்க பாத்தீங்களா. அதான் ஜோசியர் குறி சொல்றது மார்க்கத்துல ஹராமாக்கப்பட்டிருக்கு. அப்ப அவன் அந்த மாதிரி என்ன செய்தாங்க, ஜின்கள் சொல்லுமா. ஆனா நபிசல்லாச வந்து அவன் பிறந்த பிறகு அல்லாஹ் என்ன தெரியுமா செஞ்சுட்டான், ஜின்களுக்கு வந்து வானத்துக்கு வருவதுக்கு அல்லாஹ் தடை பண்ணிட்டான்.
தடை பண்ணிட்டான். இந்த ஜின்னு சொல்லுது பாருங்க, வண்ணா நமசன சமா, நாம் என்ன செஞ்சோம், நான் வந்து வானத்துக்கிட்ட என்ன செஞ்சோம், வானத்துக்கிட்ட போனோம், வானத்தை என்ன வானத்தை தொட்டு பார்த்தோம். வஜத்னாஹா முலிஅத் ஹரசன் ஷதீத் வ ஷுஹுபா. வானம் எப்படி இருக்குன்னு சொன்னா, அதாவது ரொம்ப பயங்கரமான தீப்பந்த தீப்பந்தத்தால், தீப்பந்தம் இருக்கு இல்லையா, தீப்பந்தத்தால் நெருப்பப்பட்டதாக இருக்கு. அதான் சொல்ற எரிச்சல், அதாவது எரி நட்சத்திரத்தை கொண்டு எரி போடுமா, ஜின் கிட்ட போக முடியாது, வானத்துக்கிட்ட இது அல்ல தடை பண்ணிட்டான். ஏன்னா ஜின்களுக்கு வந்து பல குழப்பம் வர்றதுனால. இவ்வாறு வந்து என்ன சொன்னா திருப்பி சொல்றது பாருங்க, அண்ணா லா நத்ரி அஷர்ன் உரீத பிமன் ஃபில் அர்தி அம் அராத பிஹிம் ரஷதா அம் அராத ரப்புஹும் ரஷதா. வண்ணா லா நத்ரி, நமக்கு தெரியாது. ஜின் சொல்லுதா, அண்ணா லா நத்ரி எங்களுக்கு தெரியாது. அஷர்ருன் உரீத பிமன் ஃபில் அர்தி, இந்த பூமியில் உள்ள மக்களுக்கு வந்து ஷர், அதாவது தீமை நாடப்பட்டதா அல்லது அல்லாஹ் தஆலா வந்து அந்த மக்களுக்கு வந்து நல்லது நாடுனா என்பது எங்களுக்கு தெரியாது. நான் வந்து எங்களுக்கு வந்து தெரியாத விஷயம் சொல்லி ஜின்கள் சொல்லியிருந்தாங்க. அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். எதுக்கு சொல்லணும்னு சொன்னா, இவ்வாறு சொல்லி ஜின்கள் நிறைய வார்த்தை இதுல. இப்ப எதுக்குன்னா ஜின்களுக்கு வந்து இப்ப பல மத்தியில வந்து சில மக்கள் எப்படி சொன்னா, ஜின்கள் வசியப்படுத்தலாம், ஜின் என்ன செய்யும், அதாவது உண்மை சொல்லும் என்று சில பேர் வந்து தவறான முறையில் போயிட்டு எப்படின்னு சொன்னா, ஈமான் வந்து பறி கொடுக்கிற விஷயத்தை என்ன செய்யறாங்க, போயிடுறாங்க. மார்க்கம் வந்து அனுமதிக்கவில்லை, மார்க்கம் சொல்லவே இல்லை. நீங்க வந்து வணங்குங்க, அல்லாஹ் துவா கேட்கறது மார்க்கம் சொல்றது தவிர ஜின்னு சின்ன சின்ன கொண்டு வேலை வாங்குவது நமக்கான கடமை கிடையாது, நம்ம அல்லாஹ் சொல்லவே இல்லை. அதே நேரத்துல ஒன்னே ஒன்று சொல்லி நான் முடிச்சிடுறேன். இதே ஜின்கள் பத்தி ஒரு விஷயத்தை அல்லாஹ் என்ன செய்யறான், ஜின்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து அறிவீனமானது என்பதை, அறிவில்லாது என்பதை அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுற சூரா சபாவுல சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் காலத்துல முன்பு சொன்னேன் இல்லையா, அவங்க எப்படி சொன்னா, சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் காலத்துல அவங்க வந்து என்ன செய்றாங்க, அவங்க வந்து நபி சொன்னதுல வந்து அவங்க வந்து வேலை செய்யறாங்க. அது மலையை உடைச்சு அந்த பெரிய பானங்களை சுமந்து வருவாங்க, பைத்து பைத்துல் முகத்தஸுக்கு கட்டிட்டு இருப்பாங்களாம். இப்ப இவ்வாறு கட்டி கொடுக்கும்போது பைத்துல் முகத்தஸ் பெரிய ரொம்ப கடுமையான வேலை பார்த்துட்டு இருக்காங்களாம். அந்த கடுமையான வேலை பார்த்து கொடுக்கும்போது சுலைமான் என்ன செய்யறாரு, ஒரு அசாக்கோல், அவங்க அசாக்கோல் இருக்கு இல்லையா, அந்த அசாக்கோல் இன்னும் தொழுது இருக்கிறாரு. அந்த அந்த அசாக்கோல் கொடுத்த மாதிரியே தொழுது இருக்கிறாரு. இவ்வாறு வந்து தொழுது கொண்டு இருக்கும்போது என்ன ஆகுது சொன்னா, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அல்ல என்ன செஞ்சுட்டான், தொழுதுட்டே இருக்கிறாரு, தொழில நின்று இருக்கிறாரு. அல்ல செஞ்சுட்டான், சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ரூஹ் அல்லாஹ் வாங்கிட்டான். அல்லாஹ் செஞ்சுட்டா அவங்க ரூஹை வாங்கிட்ட பிறகு எப்படின்னு சொன்னா, அவங்க என்ன செய்றாங்க, அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. ஆனா ஜின்கள் எப்படி சொன்னா, சுலைமான் நபி பார்த்துட்டு இருக்காங்க சொல்லி பயந்து என்னன்னு சொன்னா, பள்ளிவாசல் கட்டி வேலை பார்க்குது அப்படியே. அவர் அவர் எப்போ மௌத்தாயிட்டார், அவர் வந்து மௌத்தாயி நின்றுட்டு இருக்கிறார் அவர். ஆனா ஜின்கள் என்ன செய்யுது சொன்னா, இப்போ சுலைமான் பார்த்துட்டு இருக்கிற பொழுது என்ன செய்யுது, ரொம்ப கடுமையா வந்து அதாவது ஓய்வு இல்லாம வேலை பார்க்கதான். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எப்படி சொன்னா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அதாவது சுலைமான் நபி வந்து எப்படி மௌத்தாயிட்டார் பத்தி எது சொல்லுது தெரியுமா, அவர் வந்து எந்த ஒரு அசா கோல் சாஞ்சு கொண்டு இருந்தாரோ அந்த அசா கோல் வந்து என்ன ஆச்சுங்க, கரையை நரிச்சு அந்த அசா கோல் உடைஞ்சி இவரு கீழே விழுகிறாரு. அப்பதான் அந்த ஜின்கள் தெரியுது சுலைமான் நபி மௌத்தாயிட்டாரு. சொல்லு செய்த ஜின்கள் தெரிஞ்சு சொல்லுதான், ஆஹா நாம வந்து எவ்வளவு அறிவு எவ்வளவு முட்டாள்தனமா இருந்துக்கிறோம், நம்ம மௌத்தானவரை பார்த்து என்ன செஞ்சிட்டோம்.
பல ஆண்டு ப- ப- பல நாட்களாக வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப நம்ம என்ன சொன்னா, நான் வந்து மலிவான விஷயம் தெரியாது போல என்ன செஞ்சு ஜின்கள் வந்து உணர்ந்ததாக அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். இதான் ஜின்கள் பற்றி குர்ஆன் சொல்லக்கூடிய விஷயம். இப்ப இதுக்கு மேல நம்ம என்ன செய்யக்கூடாதுங்க, ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. ஏன்னா நீ பெரும்பாலும் பார்த்து சொன்னா எது மார்க்கம் சொல்லிக்கிறதோ அதை விட்டுடுறாங்க. மார்க்கம் என்ன சொல்லுது, நம்ம ஆராய்ச்சி பண்ணணும், நம்ம நம்முடைய ப- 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 படைப்பை வந்து ஆராய்ச்சி பண்ணணும். நாம என்ன செய்யறோம், இந்த ஆராய்ச்சி பண்ணாம ஜின்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறோம். இது மூலம் என்ன சொன்னா ஈமான் வந்து பறி போகிற விஷயத்துக்கு நம்ம வந்து ஆளாயிரம். அல்லாஹ் தஆலா காப்பாத்தேன்னு சொன்னா சில மக்கள் வந்து எப்படி சொன்னா இந்த மாதிரி விஷயத்துல ஈடுபடுறாங்க. அல்லாஹ் தஆலா தடுத்த விஷயங்கள்ல ஜின்களை கொண்டு ஆராய்ச்சி பண்ணுவது, ஜின்களை வசியப்படுத்தி வந்து வேலை வாங்குவது, அதற்கு அதிலிருந்து நம்ம வந்து உதவி செய்வது எப்படி சொன்னா இது மாதிரி செய்யும்போது என்னோட ஈமான் வந்து என்ன செய்யும், பாழாக்குவதற்கு இது காரணமாக அமையும். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் நாம் கேட்ட இந்த விஷயத்தின் மூலமாக நாம் படிப்பினை பெற அல்லாஹ் தஆலா கிருபை செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتلاوتنا وسائر أعمالنا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم. وصل على النبي محمد وعلى آله وأصحابه أجمعين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.